அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இன்னைக்கு நாம குர்ஆனோட ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை பற்றி தான் பேச போறோம். குர்ஆனோட சிகரம்னு சொல்லப்படுற சூரத்துல் பக்கரா. ஆனா இது வெறும் ஒரு அத்தியாயத்தோட விளக்கம் மட்டும் இல்ல, மதீனாவோட வீதிகள்ல ஒரு காலத்துல நடந்த ஒரு பெரிய ஆன்மீக புரட்சியோட பின்னணி. கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. மதீனாவுல ஒரு அமைதியான மாலை நேரம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோட தோழர்களுக்கு நடுவுல உட்கார்ந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த புது வசனங்களை ஓதி காட்டுறாங்க. இந்த வசனங்கள் ஆரம்பமானது வெறும் மூணு எழுத்துக்கள்ல தான். அலிஃப் லாம் மீம். இந்த மூணு எழுத்துக்களை கேட்டதும் அங்க இருந்த யூத அறிஞர்கள் எல்லாம் அப்படியே திகைச்சு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க பெரிய படிப்பாளிங்க. ஆனா நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பள்ளிக்கூடம் கூட போகாத உம்மி நபி, எழுத படிக்க தெரியாதவங்க. இவ்வளவு தெளிவா எழுத்துக்களோட பெயர்களை சொன்ன உடனே யார் இவருக்கு கத்துக் கொடுத்ததுன்னு மதீனா முழுக்க பேச்சாயிருச்சு. நிறைய அறிஞர்கள் இந்த அலிஃப் லாம் மீம் பத்தி பல விளக்கங்கள் சொல்லியிருக்காங்க. இது அல்லாஹுக்கும் அவனோட ரசூலுக்கும் மட்டுமே தெரிஞ்ச ரகசியம்னு ஒரு கருத்து இருக்கு. இன்னும் சிலர் அலிஃப்னா அல்லாஹ், லாம்னா ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம், மீம்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே இது எதுக்காக வந்திருக்கு தெரியுமா? அரபு மொழியில இருக்கிற அதே எழுத்துக்களை வச்சுதான் இந்த வேதத்தை நான் இறக்கி இருக்கிறேன். உங்களால முடிஞ்சா இந்த மாதிரி ஒரு வசனத்தை கொண்டு வாங்கன்னு அல்லாஹ் கொடுத்த சவால் தான் இது. அடுத்த வசனமே ஒரு அதிரடியான வசனம். தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீ. இந்த வேதம் இருக்கே, இதுல ஒரு சின்ன சந்தேகம் கூட கிடையாது. இங்க அல்லாஹ் இந்த வேதம்னு சொல்லாம அந்த வேதம் தாலிக்கல் அப்படின்னு தூரத்தை சுட்டி காட்டுற வார்த்தையை பயன்படுத்துறான். ஏன்னா நாம கையில வச்சிருக்கிற குர்ஆன் இங்க இருந்தாலும் இதோட அசல் லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல, அதாவது வானங்களில பாதுகாக்கப்பட்ட இடத்துல இருக்கு. இதை யாராலும் தொடவும் முடியாது, மாற்றவும் முடியாது. சரி, இந்த குர்ஆன் யாருக்கு வழிகாட்டும்? அல்லாஹ் அழகா சொல்கிறான், முத்தகீன்களுக்கு, இரையச்சம் உள்ளவர்களுக்கு. அவங்க கிட்ட ஒரு அஞ்சு முக்கியமான குவாலிட்டிஸ் இருக்கும். அது நம்ம கிட்ட இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போம். யுஅ்மினூன பில் கைப், கண்ணுக்கு தெரியாத அந்த மறைவான உண்மைகளை நம்புறது. அல்லாஹ்வை நாம பார்க்கல, மலக்குகளை பார்க்கல, ஆனா அவங்க இருக்காங்கன்னு மனப்பூர்வமா நம்புறது தான் ஈமானோட ஆரம்பம். இரண்டாவது யுகீமூன ஸலா, தொழுகையை நிலைநிறுத்துவது. கடமைக்காக தொழுகிறது இல்லை, உங்க வாழ்க்கையோட சென்டர் பாயிண்ட் உங்க தொழுகையா இருக்கணும். மூன்றாவது வமிம்மா ரஸக்னாஹும் ஹும் யுன்ஃபிகூன். வாரி வழங்குறது. நான் உழைச்ச காசு நான் யாருக்கும் தரமாட்டேன்னு சொல்லாம அல்லாஹ் எனக்கு கொடுத்ததுல இருந்து மற்றவங்களுக்கு கொடுக்கறது. நாம ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி தான். அல்லாஹ் கொடுப்பான், நாம பாஸ் பண்ணணும். நான்காவது, யுஅ்மினூன பிமா உன்சில இலைக். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கின குர்ஆனை மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி வந்த தௌராத், இஞ்சில் போன்ற எல்லா வேதங்களையும் நம்புறது. ஐந்தாவது, வபில் ஆஹிரத்தி ஹும் யூகினூன். மறுமை மேல ஒரு அசைக்க முடியாத உறுதி. மரணம் ஒரு முடிவு இல்லை, அது வெறும் தொடக்கம்னு நம்புறவன் தான் உண்மையான முத்தகீன். இந்த அஞ்சு பண்பும் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க தான் உண்மையிலேயே வெற்றி அடைஞ்சவங்கன்னு அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்குறான். குர்ஆன் உலகத்துல இருக்கிற மனுஷங்களை மூணு கேட்டகரியா பிரிக்குது. இப்ப நாம பார்த்த முத்தகீன்கள், காபிர்கள், உண்மையை எவ்வளவு சொன்னாலும் அகங்காரத்துல ஏத்துக்காதவங்க, மிகவும் ஆபத்தானவங்க முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள். இவங்க வெளிச்சத்துலயும் இருக்க மாட்டாங்க, இருட்டுலையும் இருக்க மாட்டாங்க. சாதகமா இருந்தா வருவாங்க, கஷ்டமா இருந்தா விலகிடுவாங்க. இவங்க அல்லாஹ் எச்சரிக்கிறான். யோசித்து பாருங்க நண்பர்களே, நாம எந்த கூட்டத்துல இருக்கோம்? இந்த அலிஃப் லாம் மீம் வசனங்கள் நம்ம வாழ்க்கையை மாத்தணுமா இல்லையா? இன்ஷா அல்லாஹ் நாம எல்லோரும் இந்த வெற்றியாளர்கள் கூட்டத்துல இடம் பிடிக்க அல்லாஹ் அருள் செய்வானாக. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சில ஆச்சரியமான தகவல்களோட உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.